நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு பெண் தனது பெற்றோரை பிரிஞ்சு திருமணமாகி வரும்போது அழுகலாம். ஆனால் உங்களை திருமணம் செஞ்சிட்டுமே அப்படின்றதுக்காக எப்போதும் அழக்கூடாது. எதை நாம் அதிகம் விரும்புகிறோமோ அதுக்கு நம்ம பிடிக்காமல் போகலாம், அல்லது போக போக நமக்கே பிடிக்காமல் போகலாம். நன்றாக அனைவரும் சிந்திச்சு பார்த்தா தெரியும். தனி குடித்தனம் அப்படின்றது ஆண்களுக்கான ஒரு புகுந்த வீடாக சொல்லப்படுது. அங்கே மனைவியின் குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களுக்கு இருக்கும் உரிமை கணவரின் குடும்பத்திலிருந்து வரக்கூடிய உறுப்பினர்களுக்கு இருக்காது. நான் சொல்கிறது சரிதானே? இன்றைய தலைமுறையினர் பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே சொந்தமாக வீடு கட்டுறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு சொந்தங்கள் தான் யாரும் வருவதில்லை. இது அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, அடுத்தது எஸ்பிஓவில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. எல்லா உறுப்பினர்களும் இதை கட்டாயம் செய்யணும், இல்லைன்னா உங்களுக்கான டெய்லி டாஸ்க்கு வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எஸ்பிஐ வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ப்ரொஃபைல் அப்டேட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபைல் அப்டேட்டை நம்ம எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாட்ச் வீடியோ அப்படின்னு இருக்கும். ஸோ இதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் பைமோட் அப்ளிகேஷனை எப்படி நீங்கள் டவுன்லோடு பண்ணணும், அதில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த பைமோட் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கு லிங்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை யார் ஜாயின் பண்ணி விட்டாங்களோ அவங்க கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து அந்த லிங்க்கை வாங்கி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் மூலிமா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் அதே மாதிரி அப்ளைனாக இருந்தீங்கன்னா உங்களுடைய லிங்கை கொடுத்து ஒருத்தர் ஜாயின் பண்ணால் அவங்க மூலிமா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். அதனால் இந்த லிங்க்கை வந்து உங்கள் அப்ளைன்கிட்ட இருந்து தான் வாங்கணும். சப்போஸ் அவர் இல்லை, கொடுக்கல, அவர் காண்டாக்டே இல்லை அப்படின்னு சொன்னால் எஸ்பிஐனோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது, ஃபேஸ்புக்கு, அதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிங்க் இருக்கும். ஸோ அந்த லிங்க்கு மூலிமா தான் நீங்கள் பைமோட் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணணும். நீங்கள் பைமோட் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணும்போது ப்ளே ஸ்டோருக்குள்ளார போகும். போயிட்டு அது கேட்குற டீட்டெயிலாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பைமோட் அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஸோ இதில் நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பரை போடணும். நான் ஏற்கனவே வந்து எஸ்பிஓ அப்ளிகேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்த ஃபோன் நம்பர் தான் போடணுமானா கிடையாது. எனி ஒன் ஃபோன் நம்பர், இப்போ உங்கள் கையில் இருக்கிற ஃபோன் நம்பரை நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இந்த நெக்ஸ்ட்டு அப்படின்னு இருக்குது பாருங்கள், அந்த நெக்ஸ்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். நீங்கள் அப்ளிகேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி வரும். அது வந்ததுக்கப்புறமா மறுபடியும் எகைன் வந்து நீங்கள் கீழே இந்த அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த அக்கௌண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய மெயில் ஐடி இதெல்லாம் கேட்கும். ஸோ இந்த மெயில் ஐடிலாம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் உங்களுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுடைய பைமெட்னுடைய ஐடி வந்து உங்களுக்கு மேலே வரும். ஸோ இந்த மாதிரி வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் காப்பி பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்தது எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த எஸ்பிஐனுடைய ப்ரொஃபைல் அப்டேட் அந்த பேஜுக்கு நீங்கள் போயிடணும். ஸோ அந்த பேஜுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு 4-5 காலம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த காலத்துக்குள்ளார போய்ட்டு இப்போ நீங்கள் இந்த காப்பி பேஸ்ட் பண்ணீங்க இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பைமோட் யூசர் ஐடி அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காப்பி பண்ண பைமோட்டோட ஐடியை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இந்த சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த சப்மிட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ற மாதிரி வந்துடும். வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா your profile already successfully updated அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இதை கம்பல்சரி எல்லாரும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பண்ணலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக டாஸ்க்கு வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்றே லாஸ்ட் டேட்டு சொல்லியிருந்தாங்க, 4/8/2025 லாஸ்ட் டேட் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம மக்கள் சொன்ன உடனே நிறைய நபர்கள் செய்கிறதுல கொஞ்சம் லேட்டாக தான் செய்வாங்க அப்படின்ற அடிப்படையில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக இதோட முடிஞ்சிச்சு, நீங்கள் இனிமேல் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு அப்டேட் வருன்ற மாதிரி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதனால் யாரெல்லாம் இந்த ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணலையோ அவங்க கண்டிப்பாக போய் அப்டேட் பண்ணிடுங்க. பண்ணாமல் அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ஆன்லைனில் ஒரு ஒர்க்கை கொடுக்குறாங்க. அதே மாதிரி நாம் எஸ்பிஓவில் நீங்கள் ஒரு க்ளவுடு ஸ்டோரேஜை பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதையுமே வந்து எல்லாத்துக்கும் திருப்பி கொடுக்குறாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணால் போதும், அது மூலிமா உங்களுக்கு ஒரு வருமானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்காமல் அவங்களா கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து உறுப்பினர்களுக்கு பயனுள்ள வகையில் பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஸ்ட் அப்படின்னு ஆன்லைன் கோர்ஸை நம்ம படிக்கிறது மூலிமா ஒரு இன்கம் வாங்குற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றத நாம் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா ஒரு இன்கம் கொடுக்குற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நாம் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், ஆனால் அது வந்து நம்ம பயனுக்காக தான் அப்படின்றத எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மக்களுக்கு பயனுள்ள வகையில் ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து ஸோ அதில் இந்த மாதிரியான பெனிஃபிட் ஸ்டார் ஹெல்த்து, எஜுகேஸ்ட்டு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் வகையில் எஸ்பிஓ ஒரு நல்ல முயற்சியை மேற்கொண்டு வராங்க. எல்லாத்துக்கும் அமௌண்ட் போட்டுக்கிட்டு வராங்க. நீங்கள் அந்த ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கம்பல்சரி எல்லாத்துக்கும் அமௌண்ட் போட்டுக்கிட்டு வராங்க. ஸோ எல்லோரும் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்க சரியான முறையில் இதை பயன்படுத்திங்க. அதே மாதிரி இன்னொரு அப்டேட்டும் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்றத உங்களுக்கு ஈவினிங் வீடியோவாக சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.